Hello hi friends, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா தென்னிந்திய தாஜ்மஹால் தான். நம்ம அப்படியே உள்ளே போயாச்சுங்க. உள்ளே அச்சச்சோ ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு போகலையேன்னு பார்த்தா அவங்களே ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. சரி வந்த வந்தது வந்தோம், ஏன் இதை வாங்காமல் போகணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அதை அப்படியே சாப்பிட்டுட்டு உள்ளெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, அங்கேயே நின்று சாப்பிட்டு தூக்கி போட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் சாப்பிட்டோம், தூக்கி போட்டோம். தாஜ்மஹாலில் வந்து என்ட்ரன்ஸில் தான் பார்க்கிங் இருக்குது. Four wheeler or two wheeler எதுவாக இருந்தாலும் ஆப்போசிட்டில் தான் பார்க் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம அப்படியே உள்ளார பார்க் பண்ணிட்டு வந்து சரி உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே செப்பல்லாம் அலோடு கிடையாது, வெளியே விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு செப்பல்லாம் கழட்டி போட்டு வந்துட்டு சரி புல்லெல்லாம் ஆசையாக இருக்கேன்னு புல் மேலே ஏறப்போனாமா புல் மேலெல்லாம் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி அதை தான் ப அதை தான் ஓகே அப்படின்னா அவங்க பேசுகிற பாஷை நமக்கு புரியுமா? புரியாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே நிஜமாவே புரியவே இல்லை. சரி அவங்க சொல்கிறாங்க அது மேலெல்லாம் உட்காராதீங்க அப்படின்னு. அதை வந்து அவங்க ஹிந்தியில் தான் பேசுவாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது. அவங்க ஒரு எப்படி சொல் அவங்க சொல்கிறத வச்சு நம்ம புரிஞ்சுட்டு ஏஞ்சி வந்துக்க வேண்டியதான். தண்ணியை தொடக்கூடாது, அந்த புல்லை தொடக்கூடாது, லைட்டு எதுவும் தொடக்கூடாது. நீங்கள் உட்காந்து நாள் ஃபுல்லாக வேணால் பேசிட்டே இருங்க, ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கோங்க, சுற்றி பார்த்துக்கோங்க அப்படி அதெல்லாம் ஓகே. ஆனால் அங்கே உள்ள எதுவுமே நம்ம வந்து டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆமாங்க, நம்ம வந்து இதெல்லாம் செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த இடம் வந்து இவ்வளோ க்ளீனாக அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு உண்மையாகவே. அதுவும் நம்மளாம் சொல்லவா வேணும், ரொம்ப சூப்பராகவே மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா இருந்துச்சு. இது பார்வை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, மதியம் ரெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது. திரும்ப வந்து நாலு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏழரை வரைக்கும் க்ளோஸ் ஆகிருக்கு. அப்புறம் வந்து இங்கே வந்து லவ்வர்ஸ் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருக்காங்க. உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி நான் முன்னால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன், போர்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அரை டவுசர்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படின்னா ஷார்ட்ஸு அதெல்லாம் போடக்கூடாது, ஷார்ட்ஸ் போட்டுலாம் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த நாலு கண்டிஷன் போட்டிருக்காங்க. உள்ளே வந்தால் எதுவும் தொட வேண்டாம், தூரமாக இருந்து பார்த்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் கண்டிஷன். முக்கியமாக வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் வந்து இங்கே சாப்பிடக்கூடாது. உள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, அதாவது மண் தரை இருக்குது வெளில, மண் தரையில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த எதுவாக இருந்தாலும் அங்கே வெளில வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி. ஆமாம், உள்ளே எதுவுமே அலோடு கிடையாது. நீங்கள் ஏதாவது எடுத்து சாப்பிட்டுட்டே பேசலாம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உடனே விசில் ஊதிடுவாங்க. ஆமாம், எனக்கும் தெரியாது. ஃபஸ்ட் நட நான் போனனால அந்த கொண்டக்கடலை எடுத்துகிட்டு நானும் போயிட்டேன். அவர் விசில் ஊதிட்டே இருந்தார். நமக்கு தான் ஊதி வேறு எதுக்கோ ஊதுறாங்கன்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன பார்த்து தான் ரொம்ப நேரமாக ஊதிட்டே இருந்திருக்காரு. சரின்ட்டு என்னன்னு கேட்டால் இங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது, நீங்கள் கீழே இறங்கி போய் சாப்பிட்டுட்டு அங்கேயே டஸ்ட்பின் போட்டுட்டு டஸ்ட்பினில் போட்டுட்டு நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, யாருக்கு பிறந்த நாளோ அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அழைச்சிட்டு போவாங்க. இதில் எனக்கு என்ன வந்துச்சுன்னா, எனக்கு தாங்க பிறந்த நாள், நான் என் ஹஸ்பண்டை அழைச்சிட்டு போனேன். லாஸ்ட் வரைக்கும் எனக்கு பிறந்த நாள் அப்படின்றதே அவங்களுக்கு மறந்து போயிடுச்சான். நானும் சரி இப்போ சொல்லுவார் அப்போ சொல்லுவார் தாஜ்மஹாலை வச்சு சொல்லுவாருன்னு பார்த்தா, ம் வீட்டுக்கு போய் கேட்டதுக்கப்புறம் இன்றைக்கி பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கங்க. சரி போன்னு சொல்லி சரி போங்க அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்டாச்சு. சரி என்ன வேறு என்ன பண்ணுறது. இதான் வந்து இது வந்து அம்மாக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால். இது அவங்களோட சமாதி. உள்ளெல்லாம் போக நமக்கு அலோடு கிடையாது. வெளில நின்று பார்த்துட்டு ஃபோட்டோ வேணாலும் எடுத்துக்கலாம், வீடியோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், வீடியோ வேணாலும் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்திருக்கேன். உள்ள வெளியே நின்று தான் நம்ம பார்க்கணும், உள்ளெல்லாம் அலோடு கிடையாது. அங்கே எழுதி போட்டுறதுலாம் நமக்கு படிக்க தெரியாது. சூப்பராக இருந்தது பார்க்க. சரி போனோம், போய் எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் பாருங்க. பார்த்துட்டு நீங்களும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஈவினிங் டைமாக போங்க. ஏன்னா வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா வெயில்லாம் அவ்வளோவா இருக்காது. காற்று அடிக்க அடிக்க ஜில்லுன்னு இருக்கும். நீங்கள் உட்காந்து டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதாவது பிடிச்சவங்களோட பேசிக்கிட்டே இருக்கலாம், ஹஸ்பண்ட் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் நைட் டைம் அப்படின்றப்ப நல்லா இருந்தது. லைட் செட்டிங் அதோடு சேர்த்து பார்க்கும்போது நல்லா இருந்தது. நாங்கள் போகிறப்ப வந்து நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் வந்து நைட் டயத்தில் வெளி ஸ்டேட்லேருந்துலாம் வந்து இங்கே ஸ்டே பண்ணி படிக்கிறாங்க இல்லையா, அவங்களாமே வந்து வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறப்ப வந்து அவ்வளோவா கூட்டம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்ட்ரீட்டில் எல்லோரும் வந்து பிளான் பண்ணியிருந்தோம், சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு. அப்போ போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். செம்ம கூட்டங்க. கூட்டம்னா கூட்டம், செம கூட்டம். ஏன்னா அவங்க ஜாலியாக இருந்தது அப்போ வந்து. நிறைய பேர் வந்து பேசிட்டு விளையாண்டுட்டு ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு பசங்களாம் கத்திட்டு அந்த அது எப்படி இந்த பீச்லலாம் விளையாடுவாங்க இல்லையா, அதே மாதிரி இருந்தது. அங்கே எல்லோரும் ஜோடி ஜோடியாக உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து எல்லோரும் ஜோடியாக உட்காந்துருந்தாங்க. அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். அப்போ வந்து நல்ல வேளை இன்றைக்கி நம்ம இதை மிஸ் பண்ணலையா, அது ஒரு சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு அன்றைக்கி வெளில வந்தது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இன்றைக்கி நாங்கள் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் கூட்டம் இல்லை. ஒரு ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் அப்படியே அங்கங்கே உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க எல்லோரும் விளையாண்டாங்க. ஆனால் தொட மட்டும் கூடாதுன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்களே தவிர நீங்கள் மற்றபடி விளையாடலாம்.
ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். இது வந்து பேக் சைடு. பேக் சைடு வந்து பசங்கள்லாம், அதாவது அங்கே ஸ்டே பண்ணி படிப்பாங்க இல்லையா, அந்த பசங்கள்லாம் தங்கியிருந்தாங்க. இதுதான் பேக் சைடு. இது வந்து மசூதி. இது வந்து சே ஆ இது மசூதி. இது வந்து ஜென்ஸ் மசூதி. இந்த சைடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் மசூதி. நடுவில் தான் அம்மாவோட சமாதி இருக்குது. அந்த பையன் நிற்கிறாங்க பாருங்கள், அந்த ட்ரெஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அது பேர்லாம் நமக்கு தெரியாது. அந்த பையன்லாம் அங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அந்த பையன் இல்லை, ஒரு நிறைய பேர்கிட்ட அங்கே ஸ்டே பண்ணியிருந்தாங்க. இதான் பின் சைடு. அந்த காட்டுறோம் இல்லையா, இதில் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அந்த ரூம் ரூமாக இருக்குல்ல, அந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வேலையெல்லாம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருந்தது. அப்படியே வாங்க பின்னால் போயிட்டு சைடில் போயிட்டு பார்க்கலாம். அதை போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து கேர்ள்ஸ் மசூதி. மசூதியே கொஞ்சம் பெருசாக தாராளமாக இருந்தது. இதுலேருந்து போயிட்டு பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ம் நாங்களும் இப்படி தாங்க சூப்பராக இருந்துச்சு, சுற்றி பார்த்தோம். நீங்களும் டைம் கிடச்சா போயிட்டு பார்த்துட்டு விளையாண்டுட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி சொல்லியிருந்தாங்க. இந்த அம்மா வ இந்த அம்மாவுக்கு வந்து அஞ்சு பசங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அஞ்சு பசங்களை, அதாவது அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அஞ்சு பிள்ளைங்களுமே படிக்க வச்சாங்களாம். யார் வந்து உதவி கேட்டாலும் அந்த கஷ்ட காலத்துலேயுமே உதவி செய்வாங்களாம். அதனாலே அவங்க பையன் படித்து அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா திருவாரூர் தான். எங்கள் வீட்டிலேருந்து திருவாரூருக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். இது கட்டுறப்பெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இங்கே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டவங்க அந்த மாதிரி அந்த பையன் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அப்போ சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க வந்து அம்மாவுக்கு ஒரு தாஜ்மஹால் கட்டணும் அப்படின்றனால தாஜ்மஹால் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கட்டின புதுசில் எல்லோரும் வந்து வேன்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்க வந்தாங்க. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் அப்போல்லாம். அதனால் இப்போ வந்து ஃபில் ஃபில் பண்ணிட்டேன்.
இதுதான் உண்மையான ஸ்டோரியான்னு எனக்கு தெரியாது. இது சொல்லிட்டு இருந்தாங்க, அதை உங்ககிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிறேன். ஆ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு போனால், ஆமாம் அமாவாசை அன்னைக்கு போனால் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் போய் இது வரைக்கும் பிரியாணி சாப்பிட்டதில்ல, எனக்கு சரியாகவும் தெரியல. ஆனால் சொன்னாங்க அமாவாசை அன்னைக்கு போனீங்கன்னா பிரியாணி ஃப்ரீ அப்படின்னு சொல்லி. நீங்கள் யாராவது போகிற வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா போய் பார்த்துட்டு வாங்க. தாஜ்மஹால் சுற்றி பார்க்கலாம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் தனியாக செலவு பண்ணுற காசு மட்டும்தான். இதுக்கு ஃபீஸ்லாம், அதாவது ஃபீ அமௌண்ட் கட்டிட்டு தான் உள்ளார வரணும் அப்படி எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்க் பண்ணிக்கிட்டு டைரெக்டாக உள்ளார வரலாம். டைரெக்டானா அங்கே ஸ்நாக்ஸ் தருவாங்க. நெக்ஸ்ட் டைம் போனப்போ வந்து கடல மிட்டாய் கொடுத்துருந்தாங்க. பசங்களுக்கெல்லாம் சின்ன கடல மிட்டாய் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. சரி, சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. பகல்லே இவ்வளோ அழகாக இருக்குல்ல தாஜ்மஹால். இதை வந்து நைட்டில் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றனாலேயே நைட்டு ஒரு ஏழு மணிக்கிட்ட, ஏழரை மணி வரைக்குமே நாங்கள் அங்கே தான் இருந்தோம். ஏன்னா நைட்டு வந்து வீடியோ எடுத்து காமிக்கணும். ஏன்னா ரொம் ரொம்ப பேர் வந்து வந்து பார்க்க முடியாது, தூரமாக இருக்கும் இல்லையா, அவங்கள வந்து பார்க்க முடியாது. அப்போ இருட்டில் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் நைட்டில் அப்படின்றனால பகல்லே வந்து உண்மையாகவே செம்மையாக இருந்தது. சரி, இருட்டில் வந்து பார்ப்போம் அப்படின்றனால வெயிட் பண்ணி, இவங்க வேறு மணி ஆயிடுச்சு, ஆறு மணி ஆயிடுச்சு, வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் பாப்பா விளையாடுறாங்க அப்படின்றனால ஓகே ஓகே சரி ஏழரைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்பா அப்படின்னு நினச்சிட்டு பாருங்களேன், நேரம் ஆக ஆக, அதாவது ஈவினிங் ஆக ஆக சொல்லி கொஞ்சம் க்ரௌடாகி வந்துகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் செட்டு செட்டாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருந்தது.
ஆ இந்தோ நிற்கிறாங்க இல்லையா இந்த அண்ணன், ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க சுற்றி. நம்ம ஏதாவது டச் பண்ணிட்டோன்னா அவங்க உடனே விசில் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வெளில இந்த ஒரு கடை தாங்க இருந்தது. சரி நம்ம எதுவும் செலவில்லைன்னு பார்த்தா வெளில ஒரு கடை இருந்ததா, எனக்கு பலூன் வாங்கி கொடுத்தாலே போச்சுன்னு சொல்லி அழுது சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா உள்ளே எடுத்துகிட்டு போகலாமா என்ன அப்படின்றது தெரியல. சரி ஒன்றும் சொல்லலை. பாப்பா உள்ளார வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. தண்ணியிலலாம் பட்டால் மட்டும்தான் தண்ணியில் போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. வச்சுட்டு விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளையாண்டுட்டு தான் இருந்தாங்க. அதனால் எதுவும் சொல்லலை. எப்பயும் எதுவும் சொல்லாமல் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி பிளேஸில் அழகாக உட்காந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ கவலை இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிளேஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி நைட் டயத்தில் இந்த மாதிரி அந்த லைட், அதாவது நமக்கு அமைதியான ஒரு இடம் சொல்லுவோம்ல, அதாவது எப்படி பிடிச்ச இடம்னு சொல்லுவோம்ல, அங்கே உட்காந்து நம்ம பேசுகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருக்கிற அந்த கவலை, கஷ்டம், ஐ அந்த பிரச்சனை இதெல்லாமே தெரியாது. அப்போ உட்காந்து அழகாக நிம்மதியாக பேசுகிறோமா, ஜாலியாக இருக்கோமா, அதை மட்டும்தான் தோணும். உங்களுக்கு டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. அதாவது கிட்ட இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங் கூட போயிட்டு வரலாம். ரொம்ப தூரமாக இருந்தீங்கன்னா காலையிலே வந்துட்டு போயிடுங்க. பாருங்கள் நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்றது நீங்களே சொல்லுங்கள். நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்காக தாங்க இவ்வளோ நேரம் நின்று வீடியோ எடுத்தோம். அப்பா நம்ம நினச்ச மாதிரி வீடியோவும் எடுத்துட்டோம் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி மன அமைதியோடு, அதாவது நல்ல மன நிம்மதியோடு கிளம்பியாச்சு. சரி நானும் போயிட்டு வரேன், நீங்களும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரே ஒரு ஸ்நாக்ஸ் கடை ஒன்று, சின்னதாக ஒரு தள்ளுவண்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் வெளில வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு போய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.